Hi students, welcome to Future Vision NEET Academy. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய video Future Vision NEET Academy நம்மளுடைய பயிற்சி மையத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாம்ஸ் எழுதி தமிழ் மீடியம் ஏழு புள்ளி ஐந்து இட ஒதுக்கீட்டுல பெரிய சாதனை வந்து நம்மளுடைய பயிற்சி மையத்துல வந்து நம்ம பண்ணியிருக்கோம். So M B B S achiever two thousand twenty four அதுல நம்ம பயிற்சி மைய மாணவர்கள் பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் இடஒதுக்கீடுல மாநில அளவில் வந்து நம்மளுடைய மாணவி கம்யூனல் ரேங்க்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்க. எழுநூத்தி இருபது மார்க்குக்கு ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது மார்க் எடுத்து மாநில அளவில் முதலிடம் பெற்று மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் அந்த காலேஜ்ல வந்து எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு இப்போ வந்து தகுதி பெற்றிருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா government higher secondary school Udaiyapatti, okay, அந்த ஸ்கூல்ல இருந்து நம்ம பயிற்சி மையத்துல டூ இயர்ஸ் பேட்சஸ்ல வந்து படிச்ச ஸ்டூடெண்ட். அதே மாதிரி லாவண்யா ஆர்கே அப்படின்ற ஸ்டூடெண்ட் ஸ்டேட் லெவல்ல பதிமூணாவது ரேங்க் எடுத்திருக்காங்க. இவங்க வந்து K V P Viswanathan government medical college Trichy அதுல வந்து எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்காக இப்ப எலிஜிபிலிட்டி ஆயிருக்காங்க. ஐநூத்தி இருபத்தி மூணு மார்க் எடுத்திருக்காங்க. இவங்க வந்து Kamarajar higher secondary school Krishnagiri, okay, அந்த இடத்துல இருந்து நம்ம பயிற்சி மையத்துல வந்து படிச்சாங்க. ஓகே, அடுத்தது இப்ராஹிம் அப்படின்ற ஸ்டூடெண்ட் வந்து நானூத்தி எழுபது மார்க் எடுத்து அன்னை மெடிக்கல் காலேஜ், ஓகே, காஞ்சிபுரம் அதுல வந்து இப்போ படி மெடிக்கல் படிக்கிறதுக்கு எலிஜிபிலிட்டி ஆயிருக்காரு. Government boys higher secondary school Jalakandapuram அப்படின்ற பள்ளியில படிச்ச மாணவர். அடுத்தது நந்தகுமார்ன்ற ஸ்டூடெண்ட்ஸ் ஐநூத்தி ஐம்பத்தி நாலு மார்க். இந்த இப்ராஹிம் வந்து ஸ்டேட் பத்தொன்பதாவது ரேங்க் எடுத்திருக்காரு. அடுத்தது நந்தகுமார்ன்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஐநூத்தி ஐம்பத்தி நாலு மார்க் தூத்துக்குடி மெடிக்கல் காலேஜ் தூத்துக்குடியில வந்து மெடிக்கல் படிக்கிறதுக்கு எலிஜிபிலிட்டி ஆயிருக்காரு. மாடர்ன் ஸ்கூல், ஓகே, அவங்க வந்து செட்டிமங்குறிச்சி அப்படின்ற இடத்துல படிச்ச ஒரு ஸ்டூடெண்ட். அதுக்கப்புறம் கோதாவரி அப்படின்ற நம்முடைய ஸ்டூடெண்ட் இவங்க ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு மார்க் எடுத்து ஸ்டேட் லெவல்ல நூத்தி மூணாவது ரேங்க் எடுத்திருக்காங்க. இவங்க வந்து government higher secondary school Tiruvannamalai அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து படிச்ச ஸ்டூடெண்ட். ஸோ இவங்க எல்லாம் நம்ம பயிற்சி மையத்துல இப்போ எம்பிபிஎஸ் எலிஜிபிலிட்டி ஆன கேண்டிடேட். சோ இவங்க எல்லாம் இப்போ சக்சஸ் பண்ணிட்டாங்க டாக்டர். இவங்களுடைய டாக்டர் கனவை வந்து நம்முடைய பயிற்சி மையம் வந்து இப்போ வந்து நிறைவேற்றி கொடுத்திருக்கு. சோ இந்த கடினமா ஒர்க் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு லைஃப் வந்து கிடைச்சிருக்கு. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ இனிமேல் வரக்கூடிய நீட் எக்ஸாம்ஸ்க்காக செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து ஒரு பெரிய ஒரு பிளான் பண்ணி ஒரு நீட் பேட்சஸ் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், ஆரம்பிக்க போறோம் இப்போ. So Tamil medium, English medium ரெண்டுக்குமே நம்ம கிட்ட வந்து உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸோட அந்த கிளாஸஸ் எல்லாமே உண்டு. ஸோ அதுக்கு நிறைய ஃபீஸ் டிஸ்கவுண்ட் ஆஃபர்லாம் பண்ணியிருக்கோம். பயிற்சி மையத்துக்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ மாநில அளவில் சுவாதி வந்து கம்யூனல் ரேங்க்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் ரேங்க் எடுத்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய சில போட்டோஸ் வீடியோஸ்லாம் நம்ம பார்ப்போம். கவுன்சிலிங் அன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல் அந்த சென்டர்ல வந்து ட்ரைனிங் பண்ணாங்க இல்லையா, அந்த இது கொடுத்தாங்க, அவார்ட் கொடுத்தாங்க. அதாவது பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கவுன்சிலிங் கொடுத்து அந்த கவுன்சிலிங் மூலியமா வந்து அவங்களுக்கு ஒரு ஆர்டர் காப்பி கொடுத்து ஜாயினிங் கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்ப எடுத்த பிக்சர்ஸ் தான் இதெல்லாம். ஸோ சுவாதின்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்த கேண்டிடேட்டோடைய இந்த போட்டோ கிளிப்ஸ். ஸோ அவங்கள வந்து டிவி நியூஸ்ல வந்து பேட்டி எடுத்தாங்க டாப் மார்க் அப்படின்றதுனால அதனுடைய கிளிப்ஸ் இது. அதே மாதிரி அந்த பிக்சர்ஸ் அவங்களுடைய ஃபாதர் கூட அவங்க கவுன்சிலிங்ல கலந்துகிட்ட கூடிய இந்த போட்டோஸ், இவங்களுடைய ஃபேக்கல்டி மெம்பர். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எண்டு வரைக்கும் கவுன்சிலிங் வரைக்கும் போய் அவங்க கூடயே இருந்து ஃபுல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபேக்கல்டி மெம்பர்ஸ். இந்த பொண்ணு வந்து அவங்க மதர் கூட, ஓகே கோதாவரி அவங்க மதர் கூட வந்து கவுன்சிலிங் போய் ஆர்டர் எடுத்த இந்த கிளிப்ஸ். ஸோ இந்த கேண்டிடேட் இந்த நாலு பேரும் அன்னைக்கு ஒரே ஸ்லாட்ல வந்து போன கேண்டிடேட். இன்னொரு கேண்டிடேட்டுக்கு நைட் டைம்ல தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஃபைனல் லிஸ்ட் செலெக்ஷன் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் டே ஹவர்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்லாட்லேயே வந்து இவங்க இந்த காலேஜஸ் வந்து சூஸ் பண்ணிய கேண்டிடேட்ஸ். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுடைய பேரண்டோட இருக்கக்கூடிய கிளிப்ஸ் இதெல்லாம். இதெல்லாம் அன்னைக்கு வந்து ப்ரோக்ராம்ல, அதாவது கவுன்சிலிங் நடந்த ப்ரோக்ராம்ல வந்து எடுக்கப்பட்ட கிளிப்ஸ் எல்லாமே. இது எல்லாமே நம்ம பயிற்சி மையத்துல நம்ம ட்ரெயின் பண்ணக்கூடிய மாணவர்கள். ஓகே, இது எல்லாருமே நம்மளுடைய ட்ரைனிங்ல பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ். டூ இயர்ஸ் கோர்ஸ், அதுவும் இது கோதாவரின்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சிங்கிள் அட்டம்ப்ட், ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் இப்பதான் அவங்க வந்து எக்ஸாம்ஸ்க்கே படிக்க வந்த ஸ்டூடெண்ட். ஸோ இப்போ அவங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய இண்டிவிஜுவல் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நாங்க அடுத்தடுத்த வீடியோஸை நாங்க போடுறோம், பாருங்க. ஒவ்வொருத்தரும் எப்படி படிச்சாங்க, அவங்களால எப்படி சக்சஸ் பண்ண முடிஞ்சது, ஸ்டேட் லெவல்ல எப்படி மார்க் எடுக்க முடிஞ்சது, எப்படி பயிற்சி மையம் அவங்களுக்கு நாங்க கிளாஸஸ் கொடுத்தோம், எந்த மாதிரி சப்போர்ட் கொடுத்தோம், எந்த மாதிரி ஊக்கம் கொடுத்தோம், இது எல்லாமே இண்டிவிஜுவலா அவங்க எல்லாருமே ஷேர் பண்ணுவாங்க அவங்களுடைய பேரண்டோட. அடுத்த கிளிப்ஸ்ல அந்த இது நீங்க பார்க்க முடியும். சோ இந்த வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு பயிற்சி அளித்த ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். இவங்களுக்கு படிச்சு பாஸ் பண்றதுக்கு சப்போர்ட்டிவா இருந்த future vision NEET academy total team எல்லாத்துக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். ஓகே, எங்களுடைய சாதனைகள் வரும் அகாடமிக் இயர்ல இன்னும் அதிகமாக இருக்கும். அதை நீங்க ஆதாரத்துடன் பார்க்க முடியும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீட் எக்ஸாம்ஸ்க்கான புதிய வகுப்புகள் செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்படுது. வித் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸோட நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பரான கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு இந்த வருஷம். இப்போ தமிழ் மீடியத்துல ஃபைவ் மெம்பர்ஸ் நம்ம பயிற்சி மையத்துல இப்போ பிளேஸ்மெண்ட் ஆயிருக்காங்க.
நம்மளுடைய அபிஷியல் ஃபர்ஸ்ட் பேட்ச் இது. லாஸ்ட் பேட்சஸ்ல வந்து ஸ்கோர் பண்ண முடியாத ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த வருஷம் ஃப்ரீ கிளாஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வருஷம் ஸ்கோர் பண்ண முடியல ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்னாலும் அடுத்த வருஷம் கண்டிப்பா அவங்களுக்கு ஃப்ரீ கிளாஸ் கொடுப்போம். ஓகே, ஸோ பயிற்சி மையத்துக்குள்ள வந்துட்டாவே போதும், இங்க இருந்து வெளியில போகும்பொழுது ஒரே கட்டணத்தில் டாக்டர் சீட்டோட அவங்க போக முடியும். அதுக்கு எத்தனை அட்டம் எத்தனை அட்டம்ப்ட் வேணாலும் அவங்க யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு நாங்க சப்போர்ட்டிவா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதே போல நீங்களும் உங்களுடைய டாக்டர் கனவை நிறைவேற்றணும் அப்படின்னா உடனடியாக ஃபியூச்சர் விஷன் நீட் அகாடமி சேலத்துக்கு வந்து நீங்க டைரக்டா விசிட் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கே தெரியும் நம்ம பயிற்சி மையத்துல கொடுக்கக்கூடிய பயிற்சி முறைகள் எல்லாமே தெரியும். Wish you all the best student. Thank you.
Future Vision Study Centre.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.